Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம pal kolukattai சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த pal kolukattai வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே புத்தம் புது புடியக்கள் போடுறது உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த pal kolukattai வீடியோவை பார்க்கலாம். இப்போ pal kolukattai செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவெடுத்துக்குங்க. இப்போ ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் இது வறுத்து எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் பச்சை அரிசி மாவு பார்த்தீங்கன்னா வறுத்த அரிசி மாவாக யூஸ் பண்ணுற மாதிரியாக இருந்தால் இந்த வறுக்கிற ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பச்சரிசி மாவு வறுப்பட்டுருச்சுங்க. கையில் எடுத்து பார்க்கும்போது கொர கொரப்பாக இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு முன்னாடி சேர்க்கும்போது கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். வறுப்பட்டதுக்கப்புறம் கொர கொரப்பாக இருக்கும். கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுங்க. இப்போ வறுத்த மாவை தனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொச்சி வரட்டுங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா திரண்டு வந்துடுங்க. கடாயில் ஒட்டாமல், நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மாவு திரண்டு வந்திருக்கு பாருங்கள். அடுப்பு இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மாவு திரண்டுருச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த தண்ணி அளவுகள் கரெக்டாக இருக்குங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. கையில் ஒட்டுற மாதிரியாக இருந்தால் கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேன். ரொம்ப பெரிய சைஸாக உருட்டாதீங்க, சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டைகளாகவும் பார்த்தீங்கன்னா அப்புறம் சிலிண்டர் ஷேப்லேயும் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் உருண்டைகளை உருட்டி எடுத்தாச்சுங்க, இருக்கட்டும். இப்போ கடாயில் ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொச்சி வரட்டுங்க. கொச்சதுக்கு அப்புறம் தாங்க நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை சேர்க்கணும். இப்போ உருண்டைகளை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடனே உடஞ்சிருங்க. அதுவே வெந்து மேலே நல்லா மேலே வந்துடுங்க உருண்டைகள் எல்லாமே. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் மேலே நல்லா மேலே எழும்பி வந்துருச்சு உருண்டைகள் எல்லாமே. இந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. பசும்பால், பாக்கெட் பால் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. பால் இரநூறு எம்எல் பாலை வந்து நல்லா திக்காக காய வச்சுருக்கேன். திக்காக காய்ச்சின பாலை இப்போ சேர்க்குறேன். தண்ணி விடாமல் காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய்ச்சின பாலை சேர்க்குறேன். இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா கொழுக்கட்டை வெந்து வரட்டுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை ஒரு ரெண்டு மூணு உருண்டைகள் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருண்டைகளை தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த உருண்டைகளை கரைச்சிட்டு எதுக்காக சேர்க்குறதுனா பாயாசம் நல்லா திக்னஸாக இருக்கும், அதுக்காக தான் அந்த உருண்டைகளை சேர்க்குறது. இப்போ கரைச்ச உருண்டைகளை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் வேக வச்சுருக்கேன். நல்லா கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கங்க. வெல்லம் சேர்க்குற மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நாட்டு சர்க்கரை, சுத்தமான நாட்டு சர்க்கரை முக்கால் கப் அளவுக்கு சேர்க்குறேன். கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் தான் சர்க்கரை சேர்க்கணுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் ரெண்டு மூணு தட்டிட்டு சேர்த்துருக்கேன் வாசனைக்கு. இப்போ நம்மளுடைய pal kolukattai ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்து முடிச்சிடலாம். வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த pal kolukattai வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுட சுடவும் போட்டு கொடுக்கலாம் ஒரு பவுலில், இல்லை பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கூலாக்கி கூட நீங்கள் கொடுக்கலாம். இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க சில்லுன்னு சாப்பிடும்போது. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவோட இந்த pal kolukattai ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.